தாய் தந்தையரை எண்ணி துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் தாய் தந்தை இரத்த நாளங்களிலே கலந்து அவர்கள் உடல் முழுவதும் படர்ந்து அவர் உடல் உறுப்புகளை உருவாக்கிய எல்லா அணுக்களிலும் இந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி படர்ந்திட அருள்வாய் ஈஸ்வரா. இந்த தாய் தந்தையருக்கு அந்த சக்தி பெருக வேண்டும் என்று நாம் ஏங்கி தியானிப்போம். அவர்கள் பால் நாம் அந்த குரு வழியில் அருள் வழியில் அவர்களுக்கெல்லாம் அந்த உயர்ந்த நிலை கிடைக்க வேண்டும் என்று அந்த தாய் தந்தையர் அரவணைப்பிலேயே நாம் எண்ணி அவர்கள் அந்த உயர்ந்த நிலை பெற வேண்டும் என்று ஏங்கி இந்த உணர்வலைகளை நாம் பாய்ச்சுவோம். இந்த ஈசனுக்கு செய்யக்கூடிய சேவையாக நம்மை உருவாக்கிய அந்த சக்திகளுக்கு நாம் வளர்ந்து காட்ட வேண்டிய காணிக்கையாக நம்மையெல்லாம் இந்த ஞான வழியிலே ஞானிகளோடு நம்மை இணைக்க செய்யக்கூடிய சந்தர்ப்பமாக பூர்வ புண்ணியமாக நம் தாய் தந்தை எண்ணிய நிலைகள் நாம் இதை பெற்று வளர்கின்றோம். இந்த வளர்ச்சி பெற்ற நிலையில் இந்த ஞானத்தை எங்களுக்குள் பெற செய்யக்கூடிய பாக்கியமாக அமைத்துக் கொடுத்த அந்த முதல் தெய்வங்களுக்கு நாம் சேவையாக காணிக்கையாக இதை நாம் சமர்ப்பிப்போம். நம் தாய் தந்தை என்றுமே மகிழ்ந்து வாழ வேண்டும், பேரானந்த நிலை கொண்டு வாழ வேண்டும். எத்தகைய வேதனைகள் இல்லாது, இன்னல் இல்லாது என்றுமே எங்களை நினைக்கும் பொழுது அவர்களுக்கு அந்த பேரானந்த நிலை பெற வேண்டும் என்று ஏங்கி தியானிப்போம். திருமணமானவர்கள் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் மனைவி தன் கணவனுக்கு அந்த சக்தி கிடைக்க வேண்டும் என்றும் மனைவி தன் கணவனுக்கு அந்த சக்தி கிடைக்க வேண்டும் என்றும் ஏங்கி தியானிப்போம். நாம் ஊருக்கெல்லாம் சொல்லுவோம், மற்றவர்களுக்கெல்லாம் சொல்லுவோம். ஆனால் கணவன் மனைவிக்குள் நாம் கல்யாணம் ஆகும் பொழுது சிறிது காலகட்டம் மகிழ்ச்சி ஊட்டக்கூடிய நிலைகள் வளர்ந்திருந்தாலும் சிறிதொரு உணர்வுகள் சொந்தம் பந்தம் உறவினர்கள் நண்பர்கள் தொழில் நிமித்தம் குழந்தைகள் நிமித்தம் எத்தனையோ பகை உணர்வு வந்துவிட்டால் கணவன் மனைவிக்குள் இது போன்ற வேற்றுமையான உணர்வுகள் எத்தனையோ பதிவான வித்துகள் நமக்குள் உண்டு. சிறிது நேரம் சந்தோஷமாக இருந்தாலும் மாறுபட்ட உணர்வு வந்துவிட்டால் அந்த உணர்வு தான் நமக்குள் மேலோங்கி நிற்கும். ஆக உள் உணர்வாக அது எப்படி பொங்கி அந்த வேற்றுமையான உணர்வுகள் இயக்க சக்தியாக வருகின்றதோ அதை மாற்றியமைக்க கணவனை எண்ணி மனைவி கணவன் தன்னுடைய கணவனை எண்ணி, அதே போன்று கணவன் தன் மனைவி எண்ணி இதை உள் உணர்வாக இதை தவமாக நாம் செய்ய வேண்டும்.
நாம் எந்த உயர்ந்த சக்திகளை நாம் பெறுகின்றோமோ, வளர்க்கின்றோமோ, வளர்ந்து கொண்டிருக்கின்றோமோ, இதை காட்டிலும் பன்மடங்கு என் மனைவி பெற வேண்டும், என் கணவர் பெற வேண்டும் என்று இதை நமக்குள் பெருக்காக வைத்துக் கொள்ள வேண்டும். நம் உயிரான ஈசனிடம் வேண்டி, அவர் உயிரான ஈசனிடம் வேண்டி, ரெண்டு உயிரும் ஒன்றாகும் நிலையாக இப்படி ஒரு அமைப்பை சாவித்திரி தன் கணவனை யமனிடமிருந்து மீட்டாள் என்ற நிலையாக, கணவனை காக்கக்கூடிய சக்தியாக, அதாவது கணவனை காக்கக்கூடிய முதல் சக்தியாக, மனைவியை காக்கக்கூடிய முதல் சக்தியாக கணவனாக, இப்படி நாம் ஒருவருக்கொருவர் யாரோ எவரோ வந்து கணவனை காப்பதற்கு பதிலாக, யாரோ எவரோ வந்து மனைவியை காப்பதற்கு பதிலாக, அதற்கு முன்கூட்டியே நம்முடைய உணர்வுகள் கணவனையும் மனைவியும் காக்கக்கூடிய சக்தியாக அதுதான் முன்னாடி இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த சக்தியை, உயர்ந்த ஒரு பாதுகாக்கக்கூடிய சக்தியாக நாம் கணவனுக்கும் அதே போன்று மனைவிக்கும் நாம் இதை வளர்க்க வேண்டும். எந்த சந்தர்ப்பத்திலும் அதான் நாம் வெளியிலே பேசுவோம், ஆனால் உள்ளுக்குள்ளே நாம் சொல்வதை கேட்காமல் வீட்டுக்காரர் செய்கின்றார், நாம் சொல்வதை கேட்காமல் வீட்டுக்காரர் இப்படி செய்கிறார் என்று இதை தியானிப்போம், இதை வலுவாக்குவோம். பின் அதிலே அவர்கள் சிக்கலாகிவிட்டால் நான் தான் சொன்னேனே, இப்படி ஆகும் என்று சொன்னேனே என்று இதைத்தான் நாம் எண்ணுவோம், அல்லது இதைத்தான் அவர்களிடம் சுட்டி காட்டுவோம் அல்லது குத்தி காட்டுவோம். அப்படி இல்லாதபடி நாம் சொல்வதை கேட்கவில்லை என்றாலும் கூட, நாம் சொன்னபடி அவர்கள் நடக்கவில்லை என்றாலும் கூட, நாம் சொல்வதை அவர்கள் கேட்கவில்லை என்றாலும் கூட, நாம் இப்படி ஒரு உணர்வை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு இந்த அஞ்ஞானம் கிடைக்க வேண்டும். அவர்கள் பொருளறிந்து செயல்படும் சக்தி பெற வேண்டும். அவர்கள் எங்கே சென்றாலும் யாரை சந்தித்தாலும் என்னுடைய உணர்வு அவருக்கு பாதுகாக்கக்கூடிய சக்தியாக அமைந்து அவரை என் உணர்வு, என் பேச்சு, என்னுடைய மூச்சு அதிலிருந்து மீட்கக்கூடிய சக்தியாக, அவர் உயர்ந்த நிலையில் அருள்வழியில் அழைத்துச் செல்லக்கூடிய சக்தியாக நம்முடைய உணர்வு, என்னுடைய உணர்வு அமைய வேண்டும் என்றுதான் நாம் இதைத்தான் வலுகொண்டதாக ஒரு கங்கணமாக கட்டிக்கொள்ள வேண்டும். சொன்னபடி கேட்கவில்லை அல்லது சொல்வதை கேட்க மாட்டார் என்று இப்படி அவருக்கும் நமக்கும் சம்பந்தமில்லை என்ற நிலைகளுக்கு நாம் கொண்டு சென்று விடக்கூடாது. என்றால் இதெல்லாம் சர்வ சாதாரணமாக சில நேரங்களில் உணர்ச்சி மிக்க நிலைகள் வந்துவிட்டால் இப்படித்தான் நினைப்போம். கணவன் மனைவிக்குள் இந்த எரிச்சலும் வெறுப்பும் நம்மை அறியாத ஒரு சோர்வும் வந்துவிடும். அது ஊருக்கெல்லாம் நல்லது சொல்கிறார் என்று கணவன் மனைவியை சொல்வதும், மனைவி கணவனை சொல்வதும், மற்றவர்களிடம் சிரித்து பேசுகின்றார் என்னிடம் பேசுவதில்லை என்றும், அவர் எனக்கு எதுவுமே செய்யவில்லை என்றும் இருவருமே இப்படி ஒருவருக்கொருவர் குறை சொல்லிக் கொண்டிருப்போம், குறைகளை வளர்த்துக் கொண்டிருப்போம். அப்படி இல்லாதபடி உள்முகமாக இதைத்தான் நாம் வளர்க்க வேண்டும். இதை வளர்த்தோம் என்றால் அங்கே வேற்றுமைக்கு இடம் வராது, வெறுப்பு வளராது, இதுபோன்று பிரிதொரு உணர்வும் இயக்காது. அது என்றுமே கணவன் மனைவி ஒன்றிய நிலைகள் நிச்சயமாக வாழ முடியும்.
என்றெல்லாம் உடலோடு இணைந்த நிலையில் குழந்தையை உருவாக்கி குடும்பத்தை பெருக்கி சமுதாயத்தை பெருக்கக்கூடிய நிலைகளை இதுதான் பெருக்கு என்று தெரிந்து வைத்திருக்கின்றோம். ஆனால் ஞானிகளும் மகரிஷிகளும் அவர்கள் பெருக்கிய நிலை இரு உயிரும் ஒன்றாகக்கூடிய நிலை. இந்த இரு உயிரும் ஒன்றாகக்கூடிய நிலைதான் சிவசக்தி என்று சொல்வது. இந்த சிவசக்தியினுடைய நிலைகள் பெற்றவர்கள் தான் ரிஷி பத்தினி என்று சப்தரிஷி மண்டலங்களே மிக மிக வளர்ச்சி மிக்க நிலைகளாக பெற்றவர்கள் வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால்தான் நமது குருவும் இந்த இல்லறத்தில் இருந்து கொண்டே குடும்பம் சகிதமாக குடும்பமாகவே நாம் தியானிக்க வேண்டும் என்று, இந்த குடும்பத்தின் மூலமாகத்தான் அருஞானத்தை பெருக்க வேண்டும் என்று நமக்கு தெளிவாக வழிகாட்டியுள்ளார்கள். இதில் வரக்கூடிய ஆசாபாசங்களிலே அந்த கணவன் மனைவி என்ற நிலையில் அன்பு கொண்டு பேரன்பு கொண்டு அந்த அருள் உணர்வை பெருக்கி அவர்களுக்கு பெருக்கக்கூடிய சக்திகளை நமக்குள் பெருக்கி அதை மூச்சாக சொல்லாக உணர்வலைகளாக நம் இல்லங்களிலும் அவருக்குள்ளும் இதைத்தான் பெருக்கச் செய்ய வேண்டும். இதைத்தான் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்று எத்தனை முறை நம் மனைவியை நாம் சந்தேக உணர்வோடு அல்லது கலக்கமான உணர்வோடு அல்லது பயமான உணர்வோடு அல்லது எரிச்சலான உணர்வு கொண்டு சிந்தித்திருக்கின்றோம் என்பதை இந்த கணக்கை நாம் பார்த்து இதை மாற்றி அமைக்க, என் மனைவிக்கு இந்த உயர்ந்த சக்தி கிடைக்க வேண்டும், என் மனைவி செல்லும் இடங்களில் அந்த மகிழ்ச்சி கிடைக்க வேண்டும், என் மனைவி யாரையெல்லாம் பார்க்கின்றாரோ அவர்களுக்கெல்லாம் அந்த மகிழ்ந்த உணர்வு கிடைக்க வேண்டும், என்னுடைய உணவு என் மனைவி எப்பொழுதும் காப்பதாக இருக்க வேண்டும் என்று கணவன் மனைவிக்கு எண்ணுவது ஒன்று, மனைவி இதை கொண்டு கணவன் எண்ணினால் இதுதான் சொர்க்க லோகம் என்று நம் குரு தெளிவாக நமக்கு வாக்காகவே கொடுத்துள்ளார்கள். அது கணவன் மனைவி இவ்வாறு பேரன்பு கொண்டு உயிரோடு ஒன்றி வாழும் இத்தகைய ஒரு பழக்கம், இந்த உணர்வை பெருக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருந்தால் கணவன் எங்கு சென்றாலும் மனைவி எங்கு சென்றாலும் அந்த மதிப்பும் அந்த மகிழ்ச்சியும் இந்த குடும்பத்தையே ஒரு கோவிலாக ஒரு தெய்வீக நிலையிலாக வளர்க்கக்கூடிய வாய்ப்பும் இந்த அருஞான வழியிலே நாம் உயர்ந்த நிலை பெறுவதற்கும் இந்த கணவன் மனைவி இவ்வாறு எடுக்கக்கூடிய தியானம் நிச்சயம் இது. அதாவது நம்மை அந்த உயர்ந்த நிலையில் அழைத்து செல்வதை காண முடியும், உணரவும் முடியும். இந்த கணவன் மனைவி மகிழ்ச்சியாக இருந்தாலே இந்த குடும்பம் ஒரு தெய்வீக நிலையாக அமையும். அந்த நிலை பெற அந்த உணர்வுகளை நாமும் பெருக்குவோம். கணவனுக்குள் அதை பெருக்க வேண்டும் என்று மனைவி எண்ணி, மனைவிக்குள் அது பெருக வேண்டும் என்று இன்றைய தினம் நாம் அன்று அகஸ்தியனும் அவர் மனைவியும் அவனை பின்பற்றி சென்ற ரிஷி ரிஷிபத்தினி என்று வாழ்பவர்கள் எந்த நிலை பெற்றார்களோ அந்த நிலை பெற நாமும் அந்த அருஞான உணர்வை பெருக்குவோம். எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்த தியானத்தை கடைபிடிப்போரும் சரி, நாம் சந்தித்தோரும் சரி, அவர்களும் கணவன் மனைவியாக அந்த ரிஷிகள் ஞானிகள் ஒன்றி வாழ்ந்து கொண்டு அனைவருமே அந்த தெய்வீக குடும்பங்களாக எல்லோருக்கும் அந்த அருள்உணர்வு பெருக வேண்டும் என்று ஒரு நிமிடம் ஏங்கி தியானிப்போம். அருஞான குடும்பங்களை, தெய்வீக குடும்பங்களை நாம் பெருக்குவோம். அந்த அலைகளை பரவச் செய்வோம். நம்முடைய மூச்சலைகளை குருக்காட்டிய வழியிலே உலகமெங்கும் பரவச் செய்து அந்த அருஞான குடும்பங்களாக அனைவரும் மகிழ்ந்து வாழ நாம் தியானிப்போம்.
இதே போன்று பெற்றோர்களும் தங்கள் குழந்தைகளை எண்ணி துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் குழந்தைகள் இரத்த நாளங்களிலே கலந்து அவர் உடல் முழுவதும் படர்ந்து இந்த உடல் உறுப்புகளை உருவாக்கிய எல்லா அணுக்களிலும் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி படர்ந்து எங்கள் குழந்தைகள் அனைவரும் உடல் நலம் பெற்று மனபலம் பெற்று கல்வியிலே சிறந்த ஞானம் பெற்று பொருளறிந்து செயல்படும் திறன் பெற்று சிந்தித்து செயல்படும் அருஞான உணர்வுகள் பெற்று இந்த உலகில் நடக்கக்கூடிய அனைத்துமே குரு வழியில் ஞானிகள் காட்டிய வழியில் இந்த உலக ஞானம் பெற்று இந்த உலகில் மெய்ப்பொருள் காணும் திறன் பெற்று இந்த உலகையே அருள் வழியில் அழைத்துச் செல்லும் ஒரு மெய் உலகை உருவாக்கக்கூடிய உயர்ந்த அந்த சக்தி பெற்றவர்களாக, அந்த ஞானம் மிக்கவர்களாக, உத்தம ஞானிகளாக, மகரிஷிகளாக வளர வேண்டும் ஈஸ்வரா. என்றால் நாம் வந்த வழியை அல்லது இதற்கு முன் நடந்ததை நாம் திரும்பி பார்க்க வேண்டியதில்லை. எதை பெற வேண்டுமோ, எந்த எல்லையை நோக்கி செல்ல வேண்டுமோ, எது நமக்குள் முடிவிலே பெற வேண்டுமோ அதைத்தான் நாம் எண்ண வேண்டும். ஒரு வித்து அது பல கோடி வித்துகளாக வளர்ப்பது போன்றது நம் குழந்தைகளை அவ்வாறுதான் எண்ணி பழக வேண்டும். அவர்கள் உயர் ஞானிகளாக வளர வேண்டும், மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், உலகை காக்கக்கூடிய அரும்பெரும் சக்தி பெற்ற அறிஞானிகளாக நாம் வளர வேண்டும் என்றுதான் நாம் எண்ண வேண்டும். அவர் எப்படி ஆரம்பத்தில் இருந்தார்கள், இப்பொழுது எப்படி வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள், எப்படி படிக்கின்றார்கள், எப்படி என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று இதை நாம் திரும்பி பார்க்க வேண்டியதில்லை. இதை பற்றி எண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. அவர்கள் எதை பெற வேண்டும் என்று நாம் விரும்புகின்றோமோ அதைத்தான் நாம் வளர்க்க வேண்டும், அதைத்தான் பெருக்க வேண்டும், அதைத்தான் அவர்களுக்குள்ளும் பெருக்கச் செய்ய வேண்டும். அந்த நிலையை அடைவதற்குத்தான் நாமும் இதை திரும்ப திரும்ப எண்ணி இதையே வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றால் நாம் இதை வெறுமன சாமி சொன்னார், சாமி சொன்னதை நாமும் அவர் சொன்ன வழியிலே நாம் சொல்ல வேண்டும், அதற்காக சொல்கிறோம் என்று இல்லாதபடி அவர்கள் அந்த நிலை பெறச் செய்வதற்குத்தான். ஏனால் நமது குரு நம்மை நம்பி நாமெல்லாம் இந்த உயர்ந்த நிலை பெறுவோம், நீங்கள் எல்லாம் நிச்சயம் உலகுக்கு எடுத்துக்காட்டிகளாக வருவீர்கள் என்று நம்பிதான் உங்களுக்கு இந்த ஞான வித்தை பதிவு செய்கின்ற நீங்கள் பெறுவீர்கள் என்று அந்த உயர்ந்த எண்ணத்தோடு தான், நம்பிக்கையுடன் தான் நான் இதை சொல்லுகிறேன் என்று சொல்வது கொண்டு நாமும் அந்த குரு வழியிலே தான் நாம் இதை செயல்படுத்த வேண்டும். குரு சொல்வதற்காக அல்ல, குரு நம்மை சொல்ல சொன்னதற்காக அல்ல, அந்த நிலையை நாம் உருவாக்குகின்றோம். அதை நாம் தான் உருவாக்க முடியும். அத்தகைய சக்தி வாய்ந்த அந்த உயிர் தான் நமக்குள் நெருப்பாக இருந்து நாம் எண்ணுவதை, நாம் விரும்புவதை, நாம் எதை ஆழமாக உள் உணர்வாக பெற வேண்டும் என்று அடிமனதில் எண்ணுகின்றோமோ அதை நமது உயிர் தான் உருவாக்கி தருகின்றது. இந்த உயிர் தான் முதலில் சொன்னது போன்று 12 ராசி என்று சொல்லுகின்றன. எந்த சந்தர்ப்பத்தில் எந்த நினைவு, எந்த உணவு, எந்த எண்ணம் வந்தாலும் அதிலெல்லாம் நாம் சிக்கி விடாதபடி அந்த 27 நட்சத்திரங்கள் 9 கோள்கள் என்று இந்த பிரபஞ்சம் எப்படி ஒளிமயமாக மாறுகின்றதோ இதுபோன்று இருள் சூழ்ந்த எண்ணங்களோ இருள் சூழ செய்யும் உணர்வுகளோ வந்தாலும் இந்த பிரபஞ்சத்தில் எப்படி இந்த சூரியன் அனைத்தையும் ஒன்றாக சேர்த்து ஒளிமயமாக மாற்றுகின்றது, குரு காட்டிய வழி நாம் அனைத்தையுமே ஒளிமயமாக நன்மை செய்யக்கூடிய சக்தியாக மாற்றக்கூடிய சக்தி நம் உயிருக்கு உண்டு. அதைத்தான் 12 ராசி 12 மாதம் வருடந்தோறும் எடுக்கக்கூடிய அந்த வாய்ப்பாக ஞானிகள் நமக்கு கொடுத்துள்ளார் என்று குரு திரும்ப திரும்ப நமக்கு சொல்லுகின்றார். அது ஞானத்தை பெருக்க, மகிழ்ச்சியை பெருக்க, அந்த மகிழ்ச்சியான நிலையை உருவாக்குவதற்குத்தான் நம்மை இதை செய்யும்படி, இதை சொல்லும்படி, இதை மீண்டும் மீண்டும் எடுக்கும்படி, எல்லோரும் இதை செயல்படுத்தும்படி நம்ம குரு இதை நமக்கு வழிகாட்டியுள்ளார். அவர் சொன்ன முறைப்படி நாம் செய்தால் நாம் அதுவாக ஆகின்றோம், அவர்களையும் அதுவாக்குகின்றோம். இதுதான் சிருஷ்டி, சப்தரிஷி, சிருஷ்டிக்கக்கூடிய வல்லமை பெற்றது என்று ஆறாவது நிலை, ஏழாவது சப்தரிஷி என்று சொல்வது. அதை நாம் அந்த சப்தரிஷி என்ற நிலைகளுக்கு நாம் வளர்வதற்கு இதை போன்று நாம் செய்வோம். நம் குழந்தைகளை ஞானிகளாக வளர்ப்போம்.